நமஸ்தே. இந்த வீடியோவில் மேதை வேதநாயகனார் பார்க்கலாம். பார்ட் 5, பாடம் 5. ஆல்ரெடி 4 பாடம் பார்த்தாச்சு, ப்ளஸ் செய்யுளும் பார்த்துருக்கோம். தேவைப்படுறவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இந்த உத்தியோகம் என்ன பெரிதா நெஞ்சே, இது போனால் நம்ம பிழைப்பது அரிதா. இடம். இந்த கவிதை வரிகள் மேதை வேதநாயகனார் என்னும் பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. அங்கு நீதிபதி மேஸ்தர் டேவிட்சன் வேதநாயகரை பணி நீக்கம் செய்தார். அப்போது வேதநாயகர் இக்கவிதைகளை வரிகளை எழுதி வேதனையை போக்கிக் கொண்டார். பொருள் விளக்கம். இந்த உலகில் தெய்வத்திற்கு செய்வதற்கு எத்தனையோ தொழில்கள் இருக்கின்றன, பொருள் சம்பாதிப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. ஆகவே இந்த வேலை போய்விட்டால் இவ்வுலகத்தில் நாம் வாழ முடியாதா என்பதில்லை. வேறு வேலை பார்த்து சம்பாதிக்க முடியும், உயிர் வாழ முடியும். அப்படி இந்த வேலை பெரிய வேலையாய் இருந்தால் கூட கவலை கொள்ளலாம். ஆனால் இது ஒன்று பெரிய வேலை இல்லை என்பது நெஞ்சே உனக்கு நன்றாக தெரியும். இந்த வேலை போனால் போகட்டும், நாம் வேறு வேலை செய்து பிழைத்து கொள்ளலாம். செகண்ட், நான் ஊர் வந்து சேர்ந்த பின்னரும் என் உள்ளம் இன்னும் இங்கு வந்து சேரவில்லை. இடம். இவ்வரிகள் மேதை வேதநாயகனார் என்னும் பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. திருவாடுதுறை ஆதீனத்தில் தலைவராக இருந்தார் மேலகரம் சுப்பிரமணிய தேசிகர். வேதநாயகர் சில காலம் திருவாடுதுறை ஆதீனத்தின் தங்கி இருந்தார். அங்கிருந்து விடை பெற்று வந்த பின் வேதநாயகர் தேசிகருக்கு எழுதிய கடிதத்தில் இதை கூறுகிறார். பொருள் விளக்கம். திருவாடுதுறை ஆதீனத்தில் தேசிகரும் வேதநாயகரும் ஒன்றாக இருந்து தமிழமுதம் பருகினர். இதனால் இருவரும் இடையில் நட்பு ஏற்பட்டது. சில காலம் கழித்து வேதநாயகர் தமது ஊருக்கு திரும்பினார். இவர் திரும்பினாலும் இவரது மனது என்னவோ திருவாடுதுறை ஆதீனத்தையும் அதன் தலைவர் தேசிகரையும் பற்றியே நினைத்து கொண்டிருந்தது. உடல் மாயூரத்தில் இருந்தது, மனது திருவாடுதுறையில் தான் இருந்தது. இந்த நிலையில் இவ்வரிகளை தேவநாயகரும் குறிப்பிடுகிறார். இந்நூல் முன் எந்நூலும் கால் முக்கால் நூல், உவட்டு நூல், சிலம்பி நூல், பருத்தி நூலே. இடம். இவ்வரிகள் மேதை வேதநாயகனார் என்னும் பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. வேதநாயகனார் பல நூல்களை எழுதியுள்ளார். நீதி நூல்கள் என்னும் தலைப்பிலும் ஒரு நூல் எழுதியுள்ளார். அந்நூலை புகழ்ந்து கவிஞர் ஒருவர் பாடிய வரிகளே இந்த வரிகள். அக்கவிஞரின் பெயர் அறிந்திலது. பொருள் விளக்கம். மேதை வேதநாயகனார் எழுதிய நீதி நூல்கள் பல பாடல்களை தொகுப்பே. அதில் உள்ள பாடல்கள் நல்ல நீதியை எடுத்துச் சொல்வன. இதை போன்றே சிறந்த நூல்கள் காண்பது அரிது. நூல் என்றால் புத்தகம் என்று பொருள். ஆடையை நெய்ய உதவும் நூல் என்பது பொருள். இந்த வார்த்தையை அமைப்பை பயன்படுத்தி எழுதப்பட்ட வரிகள் வேதநாயகரின் நூலே நூல், பிற நூலெல்லாம் கால் நூல், பாதி நூல், முதன் முழுமை பெற்ற நூல் அல்ல.
வேதநாயகரின் நூல் பட்டு நூல், பிற நூல்கள் எல்லாம் பருத்தி நூல்தான் என்று கூறுகின்றன. வேதநாயகர் எழுதிய நூலின் சிறப்பை எடுத்துக்காட்ட இவ்வரிகள். நாயகரின் பிறப்பு மற்றும் பெற்றோர் பற்றி எழுதுக. ஆங்கிலத்தில் நாவல் என்று சொல்லப்படுவதே தமிழில் புதினம் என வழங்கப்பெறுகிறது. தமிழில் முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம் ஆகும். இதை எழுதியவர் மேதை வேதநாயகர் ஆவார். மேதை வேதநாயகர் 1826ஆம் ஆண்டு திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலுள்ள குளத்தூரில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் சவரிமுத்து பிள்ளை, தாயார் பெயர் ஆரோக்கியமேரி அம்மை. கொங்குராயர் கோத்திரத்தில் தோன்றிய இவர் தம் 11வது வயதுக்குள் நூல் பல கற்று புலமை படைத்தவரானார். மேதை வேதநாயகரின் நூல்களில் பெயர்களை குறிப்பிடுக. தமிழின் முதல் புதினம் என்று போற்ற பெறும் பிரதாப முதலியார் சரித்திரம் மேதை வேதநாயகரால் எழுதப்பெற்றதாகும். சுகுண சுந்தரி சரிதம் என்னும் புதினம் இவர் எழுதிய நூல். இவர் மதங்களுக்கிடையே ஒற்றுமை வேண்டும் என்று விரும்பினார். இந்த விருப்பத்தினால் சர்வ சமய கீர்த்தனைகள் என்னும் பக்தி பாடல்களில் சிறந்த பக்தி பாடல்கள் நிறைந்த நூலை எழுதினார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் தாம் எழுதிய பாடல்களை தொகுத்து நீதி நூல் என்னும் பெயரில் வெளியிட்டுள்ளார். இவர் சுவை மிகுந்த நலங்கு பாடல்களை பல எழுதியுள்ளார். ஆங்கில நீதி நெறி சட்டங்களை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளார். இவர் திருவாரூர் மாலை, திருவருள் அந்தாதி, தேவமாதா அந்தாதி ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். தாது வருட பஞ்சம் ஏற்பட போது மேதை வேதநாயகனார் ஆற்றிய தொண்டினை குறிப்பிடுக. வேதநாயகர் மயூரத்தில் நீதிபதியாக பணியாய் புரிந்தார். ஓய்வு பெற்று மயிலாடுதுறையில் இவர் வாழ்ந்து வரும்போது கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. ஏழைகள் உண்ண உணவின்றி மிகவும் கஷ்டப்பட்டனர். இந்த பஞ்சத்தில் தாது வருட பஞ்சம் என்று குறிப்பிடுவர். 1876-78 ஆண்டுகளில் வாட்டி வருத்தி இப்பஞ்சத்தால் பலர் உயிரிழந்தனர். மக்கள் படும் துயரத்தை பார்த்த வேதநாயகர் அவர்களது பசிப்பிணியை போக்க முயன்றார். தமது சொத்துக்களை விற்று கஞ்சி தொட்டிகள் பல அமைத்தார். பசியால் வாடும் மக்களை கஞ்சி வார்த்து அவர்களின் பசியை போக்கினார். செல்வர்களின் பலரிடம் சென்று மக்களுக்கு உதவுமாறு வேண்டினார். அவர்களிடம் நன்கொடை பெற்று கஞ்சி சமைத்து மக்களுக்கு கொடுத்தார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழோட எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேத்தோட செய்யுளும் லெசன்ஸு பிளேலிஸ்ட்டில் டீட்டெயில்ஸ் இருக்குது, செக் பண்ணி ஒன்று ஒன்றா படிங்க. தன்யவாத்.